ஒரு அவல ஆட்சியைத்தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சகித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்வதை காட்டிலும் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். எப்போது தீர்ப்பு வழங்குவதற்கு வாய்ப்பு வந்தாலும் கடுமையான தீர்ப்பை இந்த திமுக ஸ்டாலின் அரசுக்கு தகுந்த பாடம் புகட்டுவார்கள். சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு என்ன விலை என்று கேட்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. இன்றைக்கு மக்களுடைய பாதுகாப்பு என்ன விலை என்று கேட்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. தமிழகம் போதையிலே தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறது. தமிழகம் போதையிலே நிலை தடுமாறி இன்றைக்கு தலைகுனிந்து நிற்பதை பார்க்கிற போது ஒவ்வொரு தமிழனும் இன்றைக்கு வேதனைப்படுகிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த வேதனைக்கு மருந்து வேண்டும் என்று சொன்னால், இந்த வேதனைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு அவருடைய தந்தையார் செய்த அந்த வேதனைகளும் சோதனைகளும் அதை முறியடித்து இன்றைக்கு வேதனையிலும் சோதனையிலும் கிண்ண சாதனை படைத்திருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆகவே இதற்கெல்லாம் ஒரே தீர்வுதான் நம் கையில் இருக்கிறது. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஒரு சாமானிய ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்த ஒரு விவசாயி, 50 ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், குடிமராமத்து திட்டம் தந்தவர், 11 மருத்துவக் கல்லூரி தந்தவர், 6 புதிய மாவட்டங்களை தந்தவர், இத்தனை பொறுப்புகளுக்கும் சொந்தக்காரராக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மென்மேலும் மென்மேலும் அவர் மன ஆரோக்கியத்தோடு வல்லமையோடு அவர்கள் இருக்க வேண்டும். அவர்தான் இனி தமிழகத்தை ஆள வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பு வழங்குவதற்கு வாக்களிப்பீர். இரட்டை இலை வெற்றி பெறச் செய்வீர். இரட்டை இலை. இந்த ஆதரவு நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு.